ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த Yesuvae Ratchagar என்ற நிகழ்ச்சியின் மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளிலே உங்களோடு தேவனுடைய வார்த்தைகளை, அவருடைய வார்த்தைகளை கர்த்தர் தந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. எனக்கு அன்பார்ந்த தேவஜனமே, இன்றைக்கு வாழ்க்கையிலே ஜெயம் இல்லாத வாழ்கிற ஒரு வாழ்க்கையை பார்க்க முடிகிறது. வெற்றி இல்லை, ஜெயமான ஒரு வாழ்க்கை இல்லை. எங்கே பார்த்தாலும் தோல்விகள், தோல்வியான சூழ்நிலையிலே ஓடிக்கொண்டிருக்கிற மனுஷனுடைய வாழ்க்கையை நாம் பார்க்க முடிகிறது. வேத வசனம் அதற்கு நமக்கு ஆண்டவர் ஆதாரமாய் வார்த்தைகளை தந்து வெற்றியாய் வாழ்வது எப்படி என்று சொல்லி நமக்கு ஆண்டவருடைய வார்த்தை வேதாகமத்திலிருந்து நமக்கு ஆலோசனை கர்த்தர் நமக்கு தருகிறார். சங்கீதம் 91ஆம் சங்கீதம் 4ஆம் வசனத்தை பார்க்கும்போது, அவர் தமது சிறகுகளால் உன்னை மூடுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் தமது சிறகுகளால் உன்னை மூடுவார். கர்த்தர் அவருடைய செட்டைகளை வைத்து நம்மை மூடுகிற அனுபவமாய் வேத வசனம் நமக்கு கூறுகிறது. இந்த செட்டைகளால் மூடி மறைக்கிற அனுபவம் என்ன என்று சொல்லி பார்க்கும்போது, அருமையான தேவ ஜனமே, அது தேவ பிரசன்னத்தை காண்பிக்கிறது. தேவ பிரசன்னத்தினால் வாழ்கிற வாழ்க்கை, அந்த தேவ கிருபையோடு வாழ்கிற வாழ்க்கை நமக்கு ஜெயத்தை கொண்டு வரும். உதாரணமாக வேதத்திலே அநேக காரியங்களை நாம் பார்க்க முடிகிறது. இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் இருந்த நாட்களிலே கடைசி சீஷர்களை பார்த்து அவர் சொன்ன ஒரு அற்புதமான வார்த்தைகளிலே அதில் ஒரு வார்த்தையை, நான் போகிறது நல்லது, நான் போய் தேற்றரவாளனை நான் உங்களுக்கு அனுப்புவேன் என்று சொல்லி கர்த்தர் இயேசு கிறிஸ்து நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். அந்த தேற்றரவாளன் வந்த பிற்பாடு நமக்கு ஜெயமான ஒரு வாழ்க்கை வாழ முடியும் என்று சொல்லி வேதம் நமக்கு கூறுகிறது. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தை நாம் வாசிக்கும்போது அங்கு இந்த தேவனுடைய பிரசன்னம் அன்றைக்கு காத்திருந்த சீசர்கள் மத்தியிலே 120 பேர் மத்தியில் அப்படியே தேவனுடைய பிரசன்னம் மூடுகிறதை நாம் வேதத்திலே வாசித்து அறிகிறோம். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தில் வாசித்து அறிகிறோம். அவர்கள் மேலே வந்து அமர்ந்தது என்று சொல்லி வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். எனக்கு அன்பார்ந்த தேவ ஜனமே, இந்த பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம் நம்மை நிரப்பும் போது வாழ்க்கையிலே ஜெயமாய், வாழ்க்கை ஜெயமாய் மாறுகிறது. அருமையான தேவ ஜனமே, மனந்திரும்பி ரட்சிக்கப்பட்டு தேவ சமூகத்தில் நாம் தேவ ஆவியானவருடைய பலத்துக்காக நாம் வாஞ்சித்து கேட்கலாம். வாஞ்ச உள்ளவர்களுக்கு கர்த்தர் தம்முடைய வல்லமையை கொடுக்கிறார், அந்த பலனை கொடுக்கிறார். எதுக்கு? jayamana valkai வாழ. இயேசுவுக்கு தெரியும், ஆவியானவர் இல்லாத ஒரு வாழ்க்கை jayamana valkai வாழ முடியாது. ஒருவேளை உலகத்தில் பல காரியங்களை சாதிக்கலாம், பல காரியங்களை செய்யலாம். ஆனால் மனுஷனுடைய உள்ளான வாழ்க்கை ஒரு வெறுமனையாய், ஒரு எம்டியாய் காணப்படுகிறதை உலக ரீதியான மனுஷர்கள் சொல்லும்போது பார்க்க முடிகிறது. நாம் ஒரு காலத்தில் அப்படி தானே இருந்தோம், ஒரு ஜெயம் இல்லாத ஒரு வாழ்க்கை. ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு அந்த ஜெயத்தை தந்து உங்களை ஆசீர்வதிக்க கர்த்தர் விரும்புகிறார். இன்றைக்கு வாழ்க்கையே தோல்வி, ஜெயம் இல்லை, என்னுடைய வாழ்க்கையிலே தோல்வியாக இருக்கே, jayamana valkai வாழ முடியவில்லையே என்று ஏங்கி தவித்து கொண்டிருக்கிறீங்களா? இல்லை, என்னால் முடியலையே என்று சொல்லி நினைக்கிறீங்களா? முடியாதனால தான் இயேசு சொன்னார், பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பலனடைவீர்கள், பலனடைவீர்கள். ஹல்லேலூயா. எவ்வளவு நல்ல வார்த்தை, ஜீவனுள்ள வார்த்தையை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். வேதம் தேனிலும் தெளித்தேனிலும் மதுரமாக இருக்கு பாருங்க. இதை கண்டு கொள்கிறவர்கள் பாக்கியவான்கள். அருமையான தேவஜனமே, என் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற, தேவனுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமை சகோதரா சகோதரி, அருமையான தாய் தகப்பனே, அருமையான தம்பி தங்கச்சி பிள்ளையே, கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். அவருடைய வார்த்தை ஜீவனுள்ளது, நம்மை உயிர்ப்பிக்கும். ஒருவேளை இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு வாழ்க்கையில் ஜெயமில்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களா? எனக்கு தோல்வி தோல்வி தோல்வி, இதனால் நான் உடஞ்சி போயிருக்கிறேன் என்று சொல்லி தனித்து விடப்பட்ட ஒரு லெவலில் நீங்கள் வாடி தவிக்கிறீர்களா? கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு கூட ஆவியானவர் பேசுகிறார். உன்னை எழும்ப கர்த்தர் உங்களை எழுப்பி விட கர்த்தர் விரும்புகிறார். எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள்.
எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள். ஒருவேளை படிக்க முடியலை, ஒரு வெற்றியான வாழ்க்கை வாழ முடியலை, ஒரு ஜெயமான வாழ்க்கை வாழ முடியலை, இந்த நாட்களிலே எக்ஸாம் நெருங்கி கொண்டிருக்கிற வேளையிலே நான் என்ன செய்வேன்னு சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிறீங்களா? ஆவியானவரை கேளுங்க, ஆவியானவரை கேளுங்க. அந்த அபிஷேகம் உங்களை நிரப்பட்டும். அந்த தேவனுடைய ஆவியானவர் உங்களை நிரப்பட்டும். அவருடைய சிறகுகளால் உங்களை மூடட்டும். ஜெயமான வாழ்க்கை வாழ முடியும். அருமையான பிள்ளையே, தேவ பிள்ளையே, இன்னைக்கு இந்த சூழ்நிலையில் கலங்கி போயிருக்கிறீங்களா? நிச்சயமாய் உங்களுக்கு ஜெயம் உண்டு, ஜெயம் உண்டு. ஐயோ நான் படிக்கிறேன், என்னால் முடியலை. ஐயோ நான் படிக்கிறேன், என்னால் முடிஞ்சது செய்கிறேன், என்னால் முடியலையேன்னு நினைக்கிறீங்களா? இந்த ஆவியானவராகிய பரிசுத்த ஆவியானவரை கேட்டு பெற்றுக்கொள்ளுங்க. ஜெயமான வாழ்க்கை வாழ முடியும். இயேசு அதான் சொன்னார். அவர் இல்லாமல், ஆவியானவர் இல்லாமல், பரிசுத்த ஆவியானவர் இல்லாமல் மனுஷனால் ஒரு ஜெயமான வாழ்க்கை வாழ முடியாது. தேவ பிள்ளையே, இன்றைக்கு கர்த்தர் உன்னோடு பேசி கொண்டிருக்கிறார். இந்த வார்த்தைகளை கேட்டு உங்கள் வாழ்க்கை நீங்கள் விசுவாசித்தால் நிச்சயமாய் நீங்கள் ஜெயமான வாழ்க்கை வாழ முடியும். அன்பார்ந்த தேவ ஜனமே, நிச்சயமாய் வாழ முடியும், நிச்சயமாய் வாழ முடியும். தானியேலை குறித்து வேதவசனம் கூறுகிறது. தானியேல் ஒரு ஜெயமான வாழ்க்கை வாழ்ந்தான் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். தானியேல் 6ஆம் அதிகாரம் கடைசி வசனத்தை நீங்கள் வாசிக்கும்போது, ஒரு சில வசனங்களை நீங்கள் வாசிக்கும்போது தானியேலின் காரியம் ஜெயமாய் இருந்தது என்று வேதத்திலே வாசிக்கிறோம். அந்த பாபிலோன் தேசத்தில், பாவம் நிறைந்த அந்த தேசத்தில் பரிசுத்தமாய் வாழ ஆவியானவர் பலன் கொடுத்தாரே. எந்த ஆவியானவர் உங்களையும் பலப்படுத்த விரும்புகிறார். உங்களையும் பலப்படுத்த இன்றைக்கு உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். எப்படிப்பட்ட சூழ்நிலை, பாவம் நிறைந்த அந்த பாபிலோன் தேசம், அதிலே தானியேலால் எப்படி ஜெயமாய் வாழ முடிந்தது? தேவாவியானவருடைய பிரசன்னம், பரிசுத்த ஆவியானவருடைய பிரசன்னம் அவரை மூடி இருந்தபடினால், அவரை மூடி இருந்தபடினால். வேதத்தை நாம் வாசிக்கும் போது அவருக்குள் இருக்கிறதான அந்த ஆவியானவரை துக்கப்படுத்தாம கவனமாய் நடந்தார். ஆகையினால் பாபிலோனிலும் ஜெயமான வாழ்க்கை அவரால் வாழ முடிந்தது. காலமறையிலும் காலமறையிலும். எனக்கு அன்பார்ந்த தேவஜனமே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஜெயமில்லாத வாழ்க்கையை வாழ்ந்து தடுமாறிக்கொண்டிருக்கிறீங்களா? பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. ஐயோ என் குடும்பத்தை நடத்த முடியலை, ஐயோ என்னுடைய தொழிலை நான் ஜெயமாய் நடத்த முடியலை, ஐயோ என்ன செய்வது, என்னுடைய பிஸ்னஸில் நான் வேதனைப்படுறேன், என்ன செய்யன்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? நீங்கள் ரட்சிக்கப்பட்ட ஆண்டவருடைய பிள்ளையா?
தேவாவியானுடைய அபிஷேகத்தை கேட்டு பெற்றுக்கொள்ளுங்க. பரிசுத்தாவியின் வல்லமையை கேட்டு பெற்றுக்கொள்ளுங்க. அவர் தமது சிறகுகளால் உங்களை மூடட்டும். jayamana valkai வாழலாம், jayamana valkai வாழலாம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த வார்த்தைகளை கொண்டு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான வேளையிலும் உம்முடைய சமூகத்திலே நின்று உம்மை நோக்கி பார்க்கிறோம். தகப்பனே, நீர் ஜெயத்தை தருகிற தேவன் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். ஆமேன். அவர் தமது சிறகுகளால் உன்னை மூடுவார் என்று வாக்கு பண்ணினீரே. புதிய ஏற்பாட்டின் காலத்தில் அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தில் அந்த பரிசுத்தாவியனுடைய பிரசன்னத்தினாலே நிரப்பி ஆண்டவரே ஆண்மையை நடத்தின அந்த அன்பை நாங்கள் பார்க்கிறோம். அந்த ஜெயத்தை நாங்கள் பார்க்கிறோம். தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது என்று வேதத்திலே வாசிக்கிறோம். அவனமாய் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருந்த அந்த அருமையான தகப்பனாருக்காக, இந்த தாய்க்காக, இந்த சகோதரனுக்காக, சகோதரிக்காக, இந்த மகனுக்காக, மகளுக்காக ஜெபிக்கிறாப்பா. இயேசுவின் நாமத்தில் அவர்கள் jayamana valkai வாழ இந்த நாளிலே கர்த்தருடைய ஆவியானவர் அவர்களை அபிஷேகிப்பீராக. கர்த்தருடைய பிரசன்னத்தினால் அவர்களை மூடுவீராக. ஓ ரபா லகபா, இயேசுவின் நாமத்தினாலே இவர்களை நீர் ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறங்க தாவே. உம்முடைய அபிஷேகத்தினாலே நிரப்பி நீர் அவர்களை ஜெயமாய் நடத்துவீராக. எக்ஸாம் நெருங்கி கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையிலே ஒரு பிள்ளைகளும் தடுமாறக்கூடாது ஆண்டவரே. அவர்கள் ஜெயத்தில் வாழ இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். இந்த பரிசுத்தாவியனுடைய அபிஷேகத்தை இந்த பிள்ளைகள் பெற்றுக்கொள்வார்களாக. jayamana valkai வாழ்வார்களாக. தானியேல் காரியம் ஜெயமாயிருந்தது போல இவர்கள் வாழ்க்கை ஜெயமாயிருக்கட்டும். அப்படியே ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். ஜெயத்தை இயேசு கிறிஸ்து நாமத்தில் சுதந்திரிக்கிறோம். அற்புதம் செய்து விட்டீர், அதற்காய் நன்றி. விடுதலை கொடுத்து விட்டீர், அதற்காய் ஸ்தோத்திரம். ஜெயத்தை தந்து விட்டீர், அதற்காய் நன்றி. ஒருவேளை போராட்டத்தினால வியாதியினால கண்ணீரோடு இருப்பார்கள் என்றால் அந்த வியாதி பிரச்சனைகள் இயேசுவின் நாமத்தில் மாறட்டும். அந்த தரித்திரங்கள் மாறட்டும். நன்மைகள் நடக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் அற்புதங்கள் நடக்கட்டும். கர்த்தர் ஜெபத்தை கேட்டதற்காய் கோடாகுடி ஸ்தோத்திரம். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். எனக்கு அன்பார்ந்த தேவ ஜனமே, கர்த்தர் இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. கவலைப்படாதிருங்க. இயேசு நிச்சயமாய் உங்களுக்கு ஒரு ஜெயமான வாழ்க்கையை உங்களுக்கு தந்து உங்களை நடத்துவார். இனி ஒரு நிகழ்ச்சியிலே சந்திக்கும் வரையிலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் பிரசன்னம் உங்களோடு கூட இருந்து பாதுகாத்து உங்களை நடத்துவதாக. ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம்.